திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழ்நாட்டில் சில ஆண்டுகளாக குழந்தை பிறப்பு விகிதமானது குறைந்து வருகிறது என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வளர்ந்து வரும் நாடுகளில் தற்போது குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்து வருகிற அதே சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் 2024ஆம் ஆண்டில் குறிப்பாக குழந்தை பிறப்பு விகிதமானது 6.6% குறைந்திருக்கிறது. முந்தைய 5 ஆண்டுகளில் அதிகப்படியாக 9 லட்சத்திற்கும் அதிகமாக இருந்த குழந்தை பிறப்பு விகிதமானது தற்போது குறைந்து 8,42,412 கடந்த 2024ஆம் ஆண்டிலே பதிவாகி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. 6.6% குறைந்திருக்கிறது என்று அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வளர்ந்து வரும் நாடுகளில் இப்படிப்பட்ட காரியங்கள் அதிகமாக ஊக்குவிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் ஆண்டவராகிய தேவன் பக்தியுள்ள சந்ததியை உருவாக்கும்படியாக கொடுத்திருக்கிற தேவ திட்டத்திற்கு மாறாக சந்ததி ஆசிர்வாதத்தை தடை செய்யும்படியாக பல சட்டங்கள் காரியங்கள் கொண்டு வரப்பட்டு அவைகள் குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதை குறித்த செய்தி தொகுப்பை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளாகவே குழந்தைகள் பிறப்பு விகிதம் படிப்படியாக குறைந்து வருகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் குழந்தைகள் பிறப்பு 8,42,412 இருக்கிறது. 2024க்கு முன்பு வரை இருந்த கடைசி 5 ஆண்டு காலத்தில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் 9 லட்சம் என்ற எண்ணிக்கைக்கு மேலே இருந்தது. முதன்முறையாக அந்த எண்ணிக்கை 9 லட்சத்திற்கும் கீழ் சென்றுள்ளது. 2023ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் 9,02,306 இருந்து 2024இல் 6.6% குறைந்து 8,42,412 என சரிவடைந்துள்ளது. முந்தைய ஆண்டு மாநிலத்தின் மொத்த குழந்தைகள் பிறப்பு விகிதம் 11.7 ஆக இருந்து 2024 10.9 என குறைந்துள்ளது. பொது சுகாதாரத்துறை இயக்குநரகம் வெளியிட்டுள்ள தரவுகளில் இந்த விவரங்கள் வெளிவந்துள்ளன. தமிழ்நாட்டில் பெண்கள் வாழ்நாளில் குழந்தைகள் பிறக்கும் சராசரி விகிதம் டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் என கணக்கீடு செய்யப்படுகிறது. அதுவும் 1.4 என குறைந்திருக்கிறது. சர்வதேச அளவில் வளர்ச்சியடைந்த மற்றும் வளர்ந்து வரும் நாடுகளில் எல்லாம் குழந்தை பிறப்பு விகிதம் கணிசமாக குறைந்து வருகிறது. அதே போக்கையே தற்போது தமிழ்நாட்டில் காண முடிகிறது என பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் தெரிவித்திருக்கிறார். 2024 இந்த விகிதம் கணிசமான அளவு குறைந்திருப்பதை நாம் காண முடிகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காரியம் சரி செய்யப்பட ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் கொடுக்கிற சந்ததி ஆசீர்வாதத்தை ஒவ்வொரு குடும்பமும் பெற்றுக்கொள்ள, எந்த விதத்திலும் சாத்தானுடைய தந்திரங்கள் இதில் செயல்படாதிருக்க, அரசியல் திட்டங்கள் இன்னும் இதற்கு விரோதமாக போராடுகிற துரைத்தனத்தின் ஆவிகள் கட்டப்படும்படியாக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தமிழ்நாட்டில் அதிகரித்து வருகிற குழந்தை பிறப்பு விகிதத்திற்கான அந்த குறைவினை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சமீப காலமாக, அதுவும் 2024 அதிகப்படியாக 6.6% குழந்தை பிறப்பு விகிதம் குறைந்திருக்கிறது என்று கூறப்படுகிற இந்த தகவலை அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பக்தியுள்ள சந்ததியை உருவாக்கும்படியாக கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை தடை செய்யும்படி போராடுகிற வலு சர்ப்பத்தின் தந்திரங்கள் கட்டப்பட, ஏரோதின் கிரியைகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே ஸ்தோத்திரம் டாடி. பார்வோனிய ஆவிகள் கட்டப்பட ஜெபிக்கிறோம். குழந்தைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குழந்தைகளுடைய ஆசீர்வாதங்கள், நலன்கள் முக்கியத்துவப்படுத்தப்பட ஜெபிக்கிறோம். குழந்தைகளுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். அதே போல எந்த விதத்திலும் ஆண்டவரே சந்ததி ஆசீர்வாதத்தை தடை செய்யும்படியான சட்டங்கள் கொண்டு வரப்படாதிருக்க, தவறான முடிவுகள் கையாளப்படாதிருக்க ஆண்டவரே, வளர்ந்து வரும் நாடுகளில் ஏற்பட்டிருக்கிற ஆண்டவர் இப்படிப்பட்ட தவறான காரியங்கள் எங்களுடைய தேசத்தில், எங்களுடைய தமிழகத்தில் அதிகரிக்காமல் இருக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்கப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கர்ப்பத்தின் கனியை கொடுத்து ஆண்டவரை நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.